நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இறைவனுக்கு செய்யும் எல்லா வணக்கங்களும் அல்லாஹுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். மன தூய்மையில்லாத எந்த அமலும் அது பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த அடிப்படை உண்மையை விளங்காத பலர் அரசியல்வாதிகளைப் போல் விளம்பரத்திற்காக செயல்படுவதை பார்க்கின்றோம். அடுத்தவர்கள் தர்மம் செய்யும் போது கூட அதை விளம்பரப்படுத்தி அதில் தம் பெயரையும் இணைத்து நான் தான் வழங்கினேன் என்று கூறுவதையும் அடுத்தவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக வணக்கங்களில் ஈடுபடுவதையும் பார்க்கின்றோம். islam த்தின் முக்கிய வணக்கங்களில் ஒன்றான Haj என்ற கடமைக்கு கூட இன்று நாங்கள் Haj செய்ய செல்கின்றோம் என்று போஸ்டர்கள், பேனர்கள், மாலைகள், விருந்துக்கள் என விளம்பரம் செய்வது தங்கள் நன்மைகளை தாங்களே அழித்துக் கொள்ளும் காரியமாகும். இவ்வாறு செய்யும் மக்களை மறுமை நாளில் அல்லாஹ் அம்பலப்படுத்தி அவர்களின் நன்மைகளை இல்லாமலாக்கி விடுவான். மற்றவருக்கு காட்ட வேண்டும் என எண்ணம் இல்லாமல் வணக்க வழிபாடுகள் மன தூய்மையோடு இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் புனித மக்காவுக்கு சென்று கௌபத்துல்லாவை தரிசிப்பது என்பது எவ்வளவு ஒரு பெரிய வாக்கியம். இவ்வாறான வாக்கியத்தை எளிதில் யாருமே அடைந்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட கண்ணியமான கௌபத்துல்லாவுக்கு முன்னால் இன்றைய நவீன இளைஞர்கள் எவ்வாறான கூத்தும் கும்மாளமுமாக இதை எடுத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்தீர்களா? அண்மையில் நைஜீரியாவில் இருந்து புனித மக்காவுக்கு கௌபத்துல்லாவை தரிசிப்பதற்காக வந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி புனித கௌபத்துல்லாவுக்கு முன்னால் நடனமாடி அதனை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். இந்த வீடியோ மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாக இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து சவுதி போலீசாரினால் கைது செய்யப்பட்ட இந்த நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த பெண்ணுக்கு தகுந்த தண்டனையாக அவர் வேலை புரிந்த கம்பெனியிலிருந்து அவரை விலக்கி அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். யார் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிகிறாரோ அவரை பற்றி அல்லாஹ் மறுமை நாளில் விளம்பரப்படுத்துவான். யார் முகஸ்துதிக்காக நற்செயல் புரிகிறாரோ அவரை அல்லாஹ் மறுமை நாளில் அம்பலப்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜூன்துப் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அன்பார்ந்த உறவுகளே, இது போன்ற காரியங்களிலிருந்து அல்லாஹ் எம்மையும் எம் சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.